சொல்லுங்க கண்ணன்.
பாட்டி, அந்த கத்தி கொஞ்சம் கூட. அம்மா, நான் ஒரு ஃப்ரெண்டாத்து வரைக்கும் போயிட்டு வரேன். அப்பா கேட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோ.
எங்க போறேங்கிறத தெளிவா சொல்லிட்டு போ. ஃப்ரெண்டாத்துக்கு போறேன்னு மொட்டையா சொல்லிட்டு போகாத. அப்புறம் உங்க அப்பா கேள்வி மேல கேள்வி கேட்டு என்ன தொலைச்சு எடுப்பார்.
சரி சரி சரி, நான் அரவிந்த் சாரோட வெளியே போயிருக்கேன்னு சொல்லு. உன் ஆத்துக்காரர் ரொம்ப சந்தோஷப்படுவார்.
என்னடி எகத்தாளமா?
உண்மையை சொன்னா அது உனக்கு எகத்தாளமா இருக்கா? ம்.
சரி சரி, சீக்கிரம் வந்துரு.
அம்மா, அம்மா இங்க வாயேன்.
என்னடி?
அம்மா, அம்மா,
இருடி வரேன்.
நான் உள்ள வரலாமா?
வாங்க மணி, வாங்க உட்காருங்க.
இந்தம்மா.
எங்கே என் ராயல் வெடட் வைஃப்? அவளை கூப்பிடுங்கோ.
பாட்டி பாட்டி இங்க வாயேன். யார் வந்திருக்கான்னு வந்து பாரு.
இதோ வந்துட்டேன்.
அடடே பத்மஜாவா, நீ தான் நிஜமா வந்திருக்கியா?
அம்மா.
என்னால நம்பவே முடியலையே.
என்னம்மா என்ன வம்புக்காரின்னு நினைச்சிட்டேளா? என் நாத்தனாராத்துக்கு வரத்துக்கு எனக்கு உரிமை இல்லையா என்ன? என்ன அலமு?
கரெக்ட் தான் மன்னி.
மன்னிக்கு இப்பவே ஜால்ரா போட ஆரம்பிச்சிட்டியா?
இன்னைக்கு தான் ஆனந்த பயிற்சி. இப்படியே எப்போ சந்தோஷமா இருந்தா எவ்வளவு நன்னா இருக்கும்.
அது என்ன ஆனந்த பயிற்சி?
என்னது குரு பயிற்சி சனி பயிற்சி சொல்றது இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு தான் ஆனந்தம் இந்த ஆத்துக்கு பயிற்சி ஆயிருக்கு. அதனாலதான் ஆனந்த பயிற்சின்னு சொன்னேன்.
நீங்க எல்லாரும் பேசிட்டு இருங்கோ, நான் உங்க எல்லாருக்கும் டிஃபன் ரெடி பண்றேன்.
இரு அலமு, நீ ஒன்னும் செய்ய வேண்டாம். நான் உங்களண்டெல்லாம் பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன். உங்களண்ட பேசினாலே சாப்பிட்ட திருப்தி நேக்கு கிடைக்கும். என்ன ருக்கு, நோக்கு நிச்சயமாமே? உன் நிச்சயத்துக்கு என்னால வர முடியுதோ இல்லையோ, அதான் முன்னாலே பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஆமா, நோக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கோ?
ஆமா, இந்த ஆத்துல எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியா எதுவும் நடக்கிறது? எல்லாம் உன் நாத்தனாரோட ஆத்துக்காரர் வச்சதுதான் சட்டம். எல்லாம் அவர் இஷ்டப்படிதான் நடக்கிறது. எங்களுக்கு இந்த கல்யாணத்துல துளி கூட இஷ்டம் இல்லை.
இத பாரு ருக்கு, கல்யாணம்னா முன்ன பின்ன இருக்கதான் செய்யும். எல்லாத்தையும் அனுசரிச்சுதாம்மா நடந்துக்கணும். ருக்குவோட குணம் எனக்கு நன்னா தெரியும். கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷனை புரிஞ்சுண்டு அதன்படி நடந்துப்பா. இல்ல ருக்கு?
மாமி, இப்பதான் நீங்க என்ன புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு அது போதும்.
என்ன ஒன்னும் பேசாம இருக்க? நான் சொன்னது ஏதாவது தப்பா?
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமி.
மன்னி, ருக்குக்கு உங்க மேல தனி மரியாதை உண்டு. நீங்க என்ன சொன்னாலும் கேட்டுப்பா.
அதெல்லாம் எனக்கு தெரியும் அலமு. அவ நன்னா இருக்கணும், அதனாலதான் இதெல்லாம் சொல்றேன்.
நாமெல்லாம் சந்தோஷமா இருக்கச்ச இது வேற. இருடி, உங்க அப்பாவை இருக்க கட் பண்ணுவோம்.
கோவிந்த கோவிந்தா.
மன்னி, கோதையும் குழந்தையும் எப்படி இருக்கா?
ரெண்டு பேரும் நன்னா இருக்காங்க. இப்ப அவனை பாத்துக்கிறதுலதான் நேக்கு பொழுதே ஓடின்னு இருக்கு.
ஒரு பேர குழந்தைக்கே இப்படி அழுத்துக்கிறியே, அப்புறம் ராகவனுக்கு குழந்தை பிறக்க போறது, ஷியாம் கண்ணனுக்கு குழந்தை பிறக்க போறது. உன் பேர குழந்தைகளை வச்சே நீ ஒரு பள்ளிக்கூடம் நடத்தலாங்கிற.
பேசிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல. அப்ப நான் புறப்படுறேன்.
மன்னி, ஆத்துக்கு வந்துட்டு சாப்பிடாம போறேளே.
சரி, இன்னைக்கு உன் கையால சாப்பிட்டு போறேன், போதுமா?
ம்.
அரவிந்த் அந்த பொண்ணுக்கு என்ன சூழ்நிலையோ, நீ அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துட்ட.
அண்ணா,
பசங்களெல்லாம் பாத்தியா, பாவம் பசியால துடிக்குதுங்க.
அண்ணா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வந்துருவாங்க.
இல்லைன்னா இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பாரு.
ட்ரை பண்ணி பார்த்தேன், எங்கேஜ்டா இருக்கு. கிளம்பிருப்பா, 10 நிமிஷத்துல வந்துருவா.
எனக்கு பசிக்குது
பசிக்கிறதாமா? அவனை கேளு.
அங்கிள், எனக்கு பசிக்குது அங்கிள்.
அது ஆண்டி உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு முத முதல்ல வராங்கல்ல, அதனால வெறும் கையோட வர முடியாது. ஏதாவது கிஃப்ட்டு ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வந்துருவாங்க. உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு ஆண்டி நிச்சயமா வருவாங்க.
ஏய், அந்த எஸ்டிடி பூத்துக்கிட்ட கார் நிறுத்து. இருங்கடா, ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
சரிண்ணே.
ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேம்மா.
ம்.
சொல்லு பார்த்தா.
கண்ணப்பா, நம்ம அந்த கண்ண விஷயத்தில் அலட்சியமாக இருந்துட்டோம்.
என்னாச்சு பார்த்தா?
அவங்க கோத்தகிரிக்கு வந்து லோக்கல் இன்ஸ்பெக்டர் ஆயிடுச்சிட்டு எங்கள் அக்கா வீட்டுக்கு என்ன தேடிட்டு வந்துட்டான். நல்ல வேலை அந்த நேரத்தில் நான் அங்கே இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் அக்காவும் நான் அங்கே இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிட்டாங்க.
அவனை 4 தட்டு தட்டு சொன்னேனே, செஞ்சியா?
அதெல்லாம் அடிச்சு பார்த்தாச்சு. இன்னும் கொஞ்சம் அடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்க, அவன் செத்து போயிருப்பான். அன்னைக்கு விட்டத்தால இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு. இதை பாரு கண்ணப்பா, அவன் இருக்கிற வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்கு பிரச்சனை தான். நம்மளை சும்மா விட மாட்டான்னு நினைக்கிறேன். அதனால அவனை ஒரே போட்டு தட்டோம்னு வச்சுக்க, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். நீ என்ன சொல்ற?
அவசரப்படாத பார்த்தா, இப்போதான் ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் நிறைய இருக்கு. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சாவடிக்க கூடாது. இது பார், இந்த கேஸை பொறுத்தவரை உன்னையோ என்னையோ யாரும் எதுவும் செய்ய முடியாது.
இதை பாரு கண்ணப்பா, இது வரைக்கும் நீ போட்ட திட்டத்துக்கெல்லாம் நான் ஒத்துக்கிட்டேன். இந்த விஷயத்துல நான் சொல்ற மாதிரி நீ கேளு. கண்ணை இருக்கிற வரைக்கும் நம்மள எல்லாருக்கும் பிரச்சனை தான். அவனை காலி பண்ணி இங்க உள்ள பள்ளத்தாக்களை போட்டோம்னு வச்சுக்க, பாடியை கண்டுபிடிக்கிறதுக்கு பல மாசம் ஆயிடும். அது வரைக்கும் நம்மளை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. அதுக்குள்ள ஈஸியா நீ சுந்தர குடும்பத்தை பழி வாங்கிடலாம். என்ன சொல்ற சொல்லு கண்ணப்பா? இது யோசிக்கிறதுக்கெல்லாம் நேரமே கிடையாது. நீ ஊன்னு மட்டும் சொல்லு, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி, நீ காரியத்தை முடிச்சிரு. நாளைக்கு காலையில் உன் அக்கா பையன் ஸ்ரீனிவாசன் வீட்டுக்கு வந்துடு, அங்கேயே சந்திப்போம்.
சரி, ஓகே. எவ்வளோ ஆச்சுமா?
80 ரூபா சார்.
ஹலோ.
அப்பா, நான் கண்ணன் பேசுகிறேன்.
ஏண்டா நீ இன்னுமா கிளம்பாம இருக்க?
இல்லைப்பா, நான் நாளைக்கு தான் கிளம்ப முடியும். அதை சொல்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
என்னடா நீ 2 நாளில் புறப்பட்டு வந்துடுறேன்னு சொன்னியே, இப்போ என்னாச்சு? டேய் நிறைய வேலை இருக்குடா உனக்கு இங்கே.
இல்லைப்பா, ஃப்ரெண்டு மறுவீடு விருந்துன்னு ஃபோர்ஸ் பண்ணுறான், தட்ட முடியல.
கண்ணா சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத. விருந்து மருந்து 3 நாள் தான், அதுக்கு மேலே போனால் மரியாதை இருக்காது. இந்த பாரு, இங்கே மாப்பிள்ளை கேஸ் விஷயமா வக்கீலை பார்க்கணும். நான் ஒருத்தனே மண்டையை போட்டு உடச்சுட்டு இருக்கேன்டா.
உங்கள் பிரச்சனை எனக்கு புரியுதுப்பா. நான் எங்கே இருந்தாலும் எப்போவுமே மாப்பிள்ளை கேஸ் இதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். சீக்கிரம் கிளம்பி வந்துடுறேன்ப்பா.
சரி சரி.
அப்பா, அம்மா கிட்ட கொஞ்சம் ஃபோனை கொடுங்களேன்.
அம்மா இல்லையாடா, வெளியில் போயிருக்கா.
எங்கே கோயிலுக்கா?
இல்லைடா, சொன்ன நீயே ஆச்சரியப்படுவே. அலமேலுவை பார்த்துட்டு வரேன்ட்டு போயிருக்காடா.
அம்மாவா?
என்ன நம்ப முடியலையே? என்னாலையும் தான் நம்ப முடியல. அவள் அலமேலு ஆற்றுக்கு போய் ருக்குவை பார்த்துட்டு வரேன்ட்டு போயிருக்கா. என்ன இல்லாமல் அதிசயம் நடந்துட்டு இருக்கீங்க போ.
இல்லைப்பா, அம்மா அங்கே போனால் அந்த ரங்கநாதன் அங்கே இருப்பாரு.
அதெல்லாம் ரங்கநாதன் இல்லாத நேரமாக விசாரிச்சு நாண்டா போயிருக்கா. என்ன இவ அங்கே இருக்கும்போது அந்த கடங்காரன் வராமல் இருக்கணும், அவ்வளோதான்.
சரி, இப்போ அம்மா அங்கே போகிற அளவுக்கு என்ன அவசியம் வந்தது?
ஆ சொல்ல மறந்துட்டேனே, ருக்குவுக்கு நாளைக்கு நிச்சயம் பண்ணுறாளாண்டா. கோதைக்கு ரத்தம் கொடுத்ததுலேருந்து ருக்கு பேரில் உங்கள் அம்மாவுக்கு தனி பாசம் வந்துடுத்தோ. நிச்சயதார்த்தத்துக்கு போக முடியுமோ முடியாதோன்னுட்டோ, அதான் முன்னாலே போய் ஆசீர்வாதம் பண்ணிட்டு வரேன்ட்டு வாத்துக்கு போயிருக்கா. என்னடா கண்ணா, ருக்குவுக்கு நிச்சயதார்த்தம்னா அமைதி ஆயிட்ட?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
நாம் என்னடா பண்ண முடியும்? ருக்கு இன்னொரு ஆத்துக்கு மாட்டு பொண்ணா போனோன்னு ஆண்டவன் அவ தலையில் எழுதிட்டான். நாம் அதை மாற்ற முடியுமா? அன்றைக்கி நீ அடிபட்ட ஆஸ்பத்திரியில் இருந்தப்போ ஏண்டா உங்கள் அம்மா எத்தனை ருக்குவை கல்யாணம் பண்ணிப்பியான்னு கேட்டேன். அதுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் கண்டிப்பாக பண்ணிப்பேன்னு நீ சொன்ன. ஆனால் விதியை பார்த்தியா, இப்போ உங்கள் அம்மாவுக்கு ருக்கு பேரில் தனி பாசம் வந்துருத்து. ஆனால் அவளை வேற ஒரு இடத்துக்கு நிச்சயம் பண்ண போறா. சரி, நீ இதெல்லாம் போட்டு மனசை குழப்பிக்காத, சீக்கிரமாக வந்து சேரு.
சரிப்பா.
அலமு சமையல் சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆயிடுத்து. புதினா தொகையல் ரொம்ப நன்னா இருந்தது.
அட, செஞ்சது ஒருத்தி, கிரெடிட் வேற ஒருத்திக்கா? செஞ்சது அலமும் இல்ல, ருக்கு.
அப்படியா? ரொம்ப நன்னா இருந்தது. கோதைக்கு கல்யாணம் ஆயிடுத்து, ஆனா இன்னும் கை பக்குவமே அவளுக்கு வரல.
இவளுக்கு கைப்பக்குவம் கூடி வருது, ஆனா கல்யாணம் ஆகலையே.
ஏன் அப்படி சொல்றேன்? அதான் நிச்சயம் ஆக போறதே.
ஓ நிச்சயம். ஆமா ஆமா.
சரி, நேரம் ஆறுது, நான் புறப்படுறேன், வரேன்.
ஆ வாங்க.
என்ன பத்மஜா புறப்படுறேங்கிற, கொண்டு வந்ததை கொடுக்காம போறேங்கிறியே.
ஓ, மறந்தே போயிட்டேன்.
ருக்கு, உன் நிச்சயத்துக்கு என்னால வர முடியுதோ என்னமோ. இந்தா வாங்கிக்கோ. ம்
ரொம்ப நல்லா இருக்கு மாமி டிசைன். யார் செலெக்ஷன்? உங்க செலெக்ஷனா?
ம்
இதெல்லாம் எதுக்கு மண்ணி? உங்க அன்பும் ஆசீர்வாதமும் இருந்தாலே போதும்.
என் ஆசீர்வாதத்துக்கு அடையாளம் தான் இது. அப்ப நான் கிளம்புறேன், நேரமாறுது.
அடிக்கடி வந்துட்டு போங்க.
நீயும் ஆத்துக்கு அடிக்கடி வந்துட்டு போ.
ம்.
வரட்டுமா?
அண்ணாவை ரொம்ப கேட்டதா சொல்லுங்க.
ம் சரி, வரேன்.
ம்.
ருக்கு, உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஆத்துக்கு வரணும் என்ன?
ம், சரி மாமி.
வரேன் வரேம்மா.
நீங்க செய்யறது நல்லா இருக்கா?
Sorry sorry Aravind sir.
என்ன சாரி அவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டீங்க? குழந்தைங்களாம் உங்களுக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா? 3:30 மணி வரைக்கும் சாப்பிடல.
சாரி சார், ஆக்சுவலி நான்
இதை பாருங்க, உங்களுக்கு வரத்துக்கு இஷ்டம் இல்லைன்னா ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம். என்னமோ வரேன்னு நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்க.
ஐயோ இஷ்டம் இல்லாம ஒன்றும் இல்லை, நிஜமாவே நான் கிளம்பிட்டேன். நான் கிளம்பும் போது எங்க மாமி வந்துட்டா. அவ இப்பதான் போறா.
மாமினா எந்த மாமி?
அவரோட அம்மா.
கண்ணா அம்மாவா?
ம்,
அவங்களுக்கும் உங்களுக்கும் தான் ஏழாம் பொருத்தமாச்சே. அவங்க எங்க இங்க வந்தாங்க?
அவர் தாங்க கோதைக்கு பிரசவமா இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். கோதைக்கு நிறைய பிளட் தேவைப்பட்டது. என் பிளட் குரூப்பும் அவளதும் ஒன்னா இருந்ததால நான் தான் அவளுக்கு பிளட் கொடுத்தேன். அதுல இருந்து மாமிக்கு என் மேல ஒரு தனி பாசம். அவங்க இங்க வந்தது பார்த்த உடனே எனக்கு கூட ஷாக் ஆயிடுத்து அரவிந்த் சார். அவங்க வந்தது மட்டும் இல்ல, எங்க ஆத்துல தான் சாப்பிட்டு போனா. எனக்கு வளையலெல்லாம் கூட கிஃப்டா கொடுத்துட்டு போயிருக்கா நிச்சயதார்த்தத்துக்காக. ம், இதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு தான் thanks சொல்லணும். இதெல்லாம் நம்ம டிராமாக்கு கை மேல கிடைச்ச பலன் தானே. இது வரைக்கும் எங்க கல்யாணத்துக்கு மாமி தான் தடங்களா இருப்பாளோன்னு எனக்குள்ள ஒரு பயம் இருந்தது. ஆனா இப்போ அவாலே இறங்கி வர ஆரம்பிச்சிட்டா. கொஞ்சம் கொஞ்சமா மாமி மனசுல இடம் பிடிச்சிடலான்ற நம்பிக்கை எனக்கு வந்துடுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அரவிந்த் சார்.
சந்தோஷமா இருங்க, எனக்கும் சந்தோஷம்தான். ஆனா நீங்க எங்களெல்லாம் வெயிட் பண்ண வச்சது எந்த விதத்துல நியாயம்? 100 தடவை ஃபோன் பண்ணியிருப்பேன், எங்கேஜ் டோன் தான் வந்தது. ஃபோனுக்கு என்னாச்சு?
ஐயோ மறுபடியும் சாரி அரவிந்த் சார். மாமி இங்க இருந்த நேரத்துல அப்பா ஃபோன் பண்ண ஏதாவது பிரச்சனை ஆயிடும்னு பாட்டி தான் ஃபோனை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டா. அந்த நேரத்துல நீங்க ட்ரை பண்ணிருப்பீங்க போல இருக்கு. சாரி, எல்லா சைட்ல இருந்தும் இன்னைக்கு நான் உங்க கோவத்துக்கு ஆளாயிட்டேன். ஆ, நாளைக்கு வேணா ஆசிரமத்துக்கு போலாமா அரவிந்த் சார்?
வேண்டாம், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம்.
உள்ள வாங்களேன். மாமி வந்ததால அம்மா இன்னைக்கு ஸ்பெஷலா சமைச்சிருக்கா, வந்து சாப்பிட்டு போங்களேன்.
இல்லை, ஒரேடியா தலை வலியா இருக்கு, thanks, வேண்டாம்.
ஐயோ ஃபோனுக்கு வேற கனெக்ஷன் கொடுக்கல. அப்பா வந்து பார்த்தா நான் தொலைஞ்சேன். வர அரவிந்த் சார்.
கண்ணா அம்மா இங்க வந்துட்டு போறது நமக்கு நல்லது இல்லையே.
சார் சார் சார், ரூம் ஒன்று வேணும்.
ரூமா? ரூம் இருக்கு. உங்களுக்கு எத்தனை ரூம் வேணும்?
ஒரு ரூம் தான்.
ஒரு ரூமா? ஒரு ரூம்ல இத்தனை பேரா?
இத்தனை பேர் தான். ஒன்றா தான் சாப்பிடுவோம், ஒன்றா தான் தூங்குவோம், ஒன்றா தான் இருப்போம். ஒரு ரூம் தான் வேணும்.
கிடையாதுப்பா, ரூமெல்லாம் காலி இல்லை.
சரி பரவாயில்ல, சென்னையிலேருந்து கண்ணன் ஒருத்தர் வந்திருக்காருல, அவர் எந்த ரூமில் இருக்காரு அதை சொல்லுங்க.
எது கேட்குறீங்க?
எல்லாம் காரணமாக தான்.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
இப்படிலாம் கேட்டா நீ சொல்ல மாட்டே.
சொல்லிருமா, சொல்லிடு சொல்லிடு.
நட எந்திரா வாடா.
ஐயோ சொல்லிடு, வேண்டாம், என்ன ஒன்றும் பண்ணிடாத, என்ன ஒன்றும் பண்ணிடாதப்பா. ஐயோ சொல்லிடு, எங்க இல்லை சொல்லிடுறேன்.
ஏய் பயமுறா, எந்த ரூம்ல இருக்கான் காட்டு.
என்ன ஒன்றும் பண்ணாதீங்க. இது இது இந்த ரூம் தான்.
இதானா?
இந்த ரூமாடா?
ஏய் இவனை புறா, சத்தம் போட்ட தொலைச்சிரும்.